வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு 20 எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி கிட்டத்தட்ட 1.5 இன்ச் சைஸ் நீளத்துக்கு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு 3ல் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்து இந்த குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு எனக்கு கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா, ரொம்ப சின்ன மிளகா இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 3/4 டீஸ்பூன் ஜீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு. ரொம்ப அதிகமாக இருக்குது, அவ்வளோ காரம் பிடிக்காதுன்னா 1 1.25 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு சட்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது சூடானதும் மிளகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10 செகண்ட் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த காஞ்ச மிளகா 2 மிளகாயோ இல்லைன்னா சின்னதாக இருந்தால் 3 காஞ்ச மிளகாயோ அதையும் சேர்த்து ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் நல்லா வதக்கிக்க போகிறோம். அதுலேருந்து ஒரு நல்ல வாசனை வந்து அந்த காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் நல்லா சூடாகி அந்த சுருக்கெல்லாம் நீங்கி வரும்போது நம்ம வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்து கூட ஒரு அரை நிமிஷம் வதக்கிக்க போகிறோம். மொத்தத்தில் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே தான் இது வதக்க வேண்டியது இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிளகு வந்து உங்களுக்கு காரம் பொறுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா காரமாகவே இருக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு அப்படிங்கும்போது அவ்வளோ காரம் வேண்டாம்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் 1 டேபிள் ஸ்பூன் கட்டாயம் சேருங்க, அப்போ தான் அந்த மணம் வரும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணி ஒரு 1/4 கப்பு அதெல்லாம் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவு தான் தேவைப்படும். அதை சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. வெறுமனே அரைச்சா நல்லா மையாக அரைக்க முடியாது, அதனால தண்ணி சேர்த்து அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதை நல்லா பிழிஞ்சு புளிசாறு எடுத்து அதையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அதே பேனில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். சேர்த்து அது நல்லா சூடானதும் கடுகு வெந்தயத்தை மட்டும் முதல்ல போட்டு நல்லா பொரியறதுக்கு நேரம் கொடுங்க. கடுகு நல்லா வெடித்து சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலை பெருங்காயத்தூளை சேர்த்து ஒரு 5 செகண்ட் வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வச்சுருந்த சின்ன வெங்காயம், நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருண்டு பொன்னிறம் வரணும் அந்த வெங்காயம். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து அது ஒரு கொதி வர விடுங்க. அரை கப் தண்ணின்றதுனால டக்குன்னு கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகு கலவை இருக்கு இல்லையா, மிளகு மசாலா, அதையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும்.
எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து கலந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டால் தான் அந்த குழம்பு ஒரு டேஸ்ட் வரும். அதனால கூட ஒரு 1லேருந்து 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1.25 கப் தண்ணி கண்டிப்பாக சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் உப்பு தேவைப்படும். சேர்த்து கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் ஹையில் வச்சு தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இனி மீடியமில் போட்டு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் அதை அப்படி கொதிக்க விடுங்க. ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா சுண்டி நல்லா கட்டியாக வந்திருக்கும். அந்த மசாலாவில் உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் இருந்ததுனால குழம்பு நல்லா திக்காகவே வரும். வேறு எதுவும் நம்ம தேங்காய் சேர்க்கல, தக்காளி வெங்காயம்லாம் ரொம்ப சேர்க்கலனாலும் அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு இருக்கிறது குழம்பு நல்லா திக்காக வந்துடும். இப்போது மிளகு குழம்பு தயார். இதை மூடி வச்சு ஒரு 10-15 நிமிஷம் மூடி விட்டுருங்க. அப்போ நல்லா செட்டில் ஆகி எண்ணெய் தெளிஞ்சு அருமையாக வரும். இது வந்து சளி இருமல் டைமில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சுக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். வெறும் அப்பளம் வடாகம் கூடயே அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.